அனைவருக்கும் வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். சாதாரண உணவும் அது எப்படி இரத்தச்சோகையை உற்பத்தி பண்ணும்?
மருத்துவ ஆய்வு, நாம் அனைவரும் மருத்துவ ஆய்வு எடுத்துகிட்டு தான் இருக்கோம் இல்லையா? இப்போ எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் மருத்துவ ஆய்வு வச்சு தான் நாம் வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணுறாங்க. ஒரு வேலைக்கு போனாலும் சரி, ஒரு வெளிநாட்டுக்கு போனாலும் சரி, ஒரு மருத்துவ ஆய்வு தேவைப்படுகிறது. அப்போ வந்து உங்களுக்கு உள்ள என்னென்ன கிருமிகள் இருக்குன்னு கேட்குறாங்க. இது எப்படி நாம் புரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா, ரத்தம் சுத்தமாக இருக்காதுங்கிற கேள்வி. ரத்தம் எப்படி சுத்தமாக இருக்கும்? ரத்தம் சுத்தமாக இருப்பது எப்படி? ரத்தம் எப்படி சுத்தமாக வச்சுக்கிறது? அதுதான் கேள்வி. ரத்தத்தை சுத்தமாக வச்சுக்கணும் ஒரே வழி, ரத்தத்தை தூய்மை பண்ணணும். அதுக்கு ரெண்டே வழி தான் இருக்குது. ஒன்று, தூய தண்ணீரை மருந்தாக அருந்தணும். ஒரு நாளைக்கு 1 லிட்டர் தண்ணீராத 50 அளவாக பிரித்து குடிக்க வேண்டும். அதற்கப்புறம் மாவுச்சத்து இல்லாத கீரை காய்கறிகளை வேக வைத்து, நன்கு வேக வைத்து சுத்தப்படுத்த வேண்டும். இந்த ரெண்டு வழி தவிர நீங்கள் இம்யூனிட்டி அதிகப்படுத்தவே முடியாது. இப்போ இம்யூனிட்டிங்கிறது இயற்கையில் இருக்கிறது. எந்த மருந்து மாத்திராலும் இம்யூனிட்டி கொடுக்கவே முடியாது. அப்படி கொடுத்தீங்கன்னா அந்த நோயை அதிகமாக்குமே தவிர நோயை குறைக்காது. நோயை அழுத்தி வைப்பதை போல பிற்பாடு நோய்களை அதிகமாக்கும் என்பதுதான் மருத்துவ உண்மை. பொதுவாக நம்ம வந்து இந்த புத்தகத்தில் நான் ஒன்று சொல்றேன், நல்லா கவனிங்க, சொல்லி நான் நிறைவு செய்ய போறேன். அதாவது இந்த புத்தகத்தை நீங்கள் நன்கு படிக்க வேண்டும். இந்த புத்தகத்தை நன்கு படிக்க வேண்டும். இதில் பார்த்தீங்கன்னா healing with mind power, healing with mind பவர்ங்கிற ஒரு அற்புதமான ஒரு நூல் இருக்குது. அதில் வந்து இந்த நூல் வந்து பல பல எடுத்துக்காட்டுகளை ஆதாரமாக காட்டி தான் இந்த மருத்துவ முறை. ஏன்னா 15 வயதுக்கு மேலே ஒரு மனிதனுக்கு உணவு தேவையில்லை. 15 வயசு வரைக்கும் தான் இயற்கை உணவு. இனப்பெருக்கத்திற்கு இணையாக இயற்கை, இனப்பெருக்கத்திற்கு இணையாக இயற்கை உணவு உற்பத்தி செய்யவே செய்யாது. இயற்கை என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, இனப்பெருக்கத்திற்கு இணையாக இயற்கை உணவை உற்பத்தி செய்யவே செய்யாது. ஏன்னா மனித குலத்துக்கு மட்டும்தான் இந்த தூய்மை செய்கின்ற பழக்கம் இருக்கிறது. தூய்மை செய்கிற பழக்கத்தை அன்னப்பாதை தூய்மை செய்கின்ற பொழுது உடம்பு தருகிற சக்தியை வெளியே இருக்கிற அணுக்கள் மூலமாக ஆற்றலை எடுத்துக்கொள்கிறது. இதை நன்கு சித்தர்கள் புரிந்து வைத்திருந்திருக்கிறார்கள் ஒரு 10,000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே.
சித்தர்கள் தனித்து இயங்கக்கூடியவங்க. அவங்க ஏழாம் அறிவை அடிப்படையாக கொண்டவங்க. புலன்களை தாண்டி, பகுத்தறிவை தாண்டி, அறிவின் வலிமையால் ஏழாம் அறிவை எட்டி பிடிக்கின்ற யோகிகள் தான் அந்த ஏழாம் அறிவு பெற்றவர்கள். அது நல்லா நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால தான் சொல்றேன், உலகத்துல ஒரே ஒரு முறை தான் இருக்கு, அது தூய்மை செய்கின்ற உணவு முறை சித்தர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. யாரும் தப்பித்து போக முடியாது. நீங்க உணவை வேணும்னா விருப்பத்தில் வச்சுக்கலாம். நீங்க சைவ உணவா அசைவ உணவா அதெல்லாம் வேறு. நன்கு வளர்ந்து விட்ட மனிதனுக்கு உணவு தேவையில்லைங்கிறத பரிணாம சித்தாந்தம். டார்வின், இங்கிலாந்தில் பிறந்த டார்வின் அழகாக சொல்லுகிறார், ஒவ்வொரு உயிர்களும் இனப்பெருக்கம் செய்து தனி கவனம் செலுத்துகின்றன. உள்ளுணர்வின் உந்துதல் காரணமாக லட்சக்கணக்கில் இனப்பெருக்கம் செய்கின்றன. ஆனால் இனப்பெருக்கம் செய்கின்ற அளவுக்கு இயற்கை வெளியே உணவு பெருக்கம் இருக்காது. ஆகையினால் அந்த உயிர்களே அடித்துக்கொண்டு அழியும். வேறு உயிர்கள் உணவுக்காக இதை வேட்டையாடும், இந்த உயிரை இன்னொரு உயிர் வேட்டையாடும். இது பரிணாம சித்தாந்தம். அது மனிதனாக வருகின்ற பொழுது அதே விதிதான் இங்கே பொருந்தும். இப்ப ஏன்னா இயற்கை நோக்கம் இனப்பெருக்கம் தானே தவிர குறைந்த இனப்பெருக்கத்தை வைத்துக்கொண்டு நாம் வந்து 800 கோடி மக்கள் ஆயிருக்கோம். நாம வந்து ஒரு 15 வயசுக்கு மேல அல்லது நல்ல திறமையான இருந்தால் 20 வயசுக்கு மேலதான் நம்ம ஒரு குழந்தை பெற்றுக்கொள்ள வல்லமை நமக்கு இருக்கு. 20 வயசு, 15 16 வயசு வரைக்கும் நாம அந்த பூப்புங்கிற ஒரு தன்மை, அந்த இனப்பெருக்க தன்மை இருந்தாலும் கூட வலுவான உள்ளுறுப்புகளை பெறுவதற்கு ஏறத்தாழ 20 22 வயசு ஆகுது. அதனாலதான் ஆரோக்கியமா இருக்கிற ஆண் 25 வயசும், ஒரு ஆரோக்கியமான இருக்கிற ஆண் ஒரு 25 வயசும், ஆணுக்கு ஒரு 25 வயசும், பெண்ணுக்கு ஒரு 25 சம வயசு இருக்கலாம். பெண்களுக்கு 24 25 இருக்கலாம். ஆணுக்கு வந்து 25 26, ஒரு வயசு 2 வயசு வித்தியாசம் இருக்கலாம், அவ்வளவுதான். பெண்ணை விட ஆண் வந்து ஒரு ஆண்டு 2 ஆண்டு மூத்து இருக்கலாம். அப்படி மூத்து இருந்தால் அது மிக மிக நல்லது. இதுதான் ஒரு ஒரு வலுவானது. அல்லது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் 5 வயது வித்தியாசம் இருக்கலாம், அவ்வளவுதான். பெண் ஒரு 25 இருந்தால் ஆணுக்கு ஒரு 27 28 இருக்கலாம். இப்படி இருந்தால் அது 30. இப்போ நானெல்லாம் பார்த்தீங்கன்னா 30 வயசுல திருமணம், 29ல 30ல திருமணம். என் துணைவர் வயது 25, எனக்கு 30, எனக்கு என் துணைவருக்கு 5 வயது வித்தியாசம். அவங்களும் இப்போ அரைங்குறையுமா ஆரோக்கியமா இருக்காங்க, நானும் ஆரோக்கியமா இருக்கேன். அவங்க காய்கறியை வந்து குறைச்சலா சாப்பிட்றவங்க, காய்கறியும் தண்ணீரும் குறைச்சலா சாப்பிட்றதுனால இன்னும் கொஞ்சம் வயிறு, இன்னும் கொஞ்சம் வயிற்றுல சுருங்க வேணும், இப்படிலாம் இருக்கு. நான் இங்கே விஷயத்துக்கு வர்றேன். ஏன்னா ஆரோக்கியம் என்பது ஒரு நாள்ல வர்றதில்லை. ஆரோக்கியம் வந்து உடனடியாக வந்தாலும் கூட நாம் நீண்ட கால பயிற்சியில் தான் ஆரோக்கியம் வருகிறது. நமக்கு நீண்ட கால பயிற்சியில தான் நமக்கு ஆரோக்கியம் வருகிறது என்று நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இப்போ நான் வந்து அந்த சாதாரண உணவு சாப்பிட்டாலும் அந்த ரத்தம் அழுகி போய்விடும். உணவு ரத்தத்தை அழுகி செய்யும், தண்ணீர் ரத்தத்தை அழுகலை நீக்க செய்யும். தண்ணீர் எப்பயும் உள்ள செலுத்தாது. இப்ப நான் காலையில கூட எலுமிச்சை பழம் சாறு சாப்பிட்டிருக்கேன்.
நீச நீர்னு சொல்லுவாங்க இல்லையா, நீச தண்ணின்னு சொல்லுவாங்க. அன்னத்தை ஊற வச்சு இரவு 12 மணி ஊற வச்சு தண்ணி நிறைய ஊற்றி வச்சிடணும். தண்ணி நிறைய ஊற்றி 2 வெங்காயத்தை பச்சை மிளகாய் தட்டி போட்டுட்டோம்னா அது வந்து தட்டி உள்ளே போட்டுறணும். அப்போ என்ன உள்ளே இருக்க மீத்தேன், எத்தனால், மெத்தனால் இதெல்லாம் வந்து பயோ மெத்தனால், பயோ எத்தனால் இதெல்லாம் உற்பத்தி ஆகும். செயற்கையாக எத்தனால் தயாரிக்கிறாங்க, செயற்கையாக மெத்தனால் தயாரிக்கிறாங்க. அதெல்லாம் வேற, அதுவே ஆபத்தானது. இயற்கையாக நம்ம உடம்புல எத்தனால் தயாரிக்கும், மெத்தனால் தயாரிக்கும், மீத்தேன் தயாரிக்கும், எல்லாமே எல்லாமே நம்ம இருக்கும், சிறு சிறு பங்கு உற்பத்தி ஆகும். அதெல்லாம் விஷ வாயுக்கள். அந்த இரவு நேரத்தில் வீடு கட்டி வச்சிருவாங்க பழங்கால தமிழர்கள். அந்த சோறை வந்து அந்த நீச நீரை அருந்துவதற்காக சோறை அப்படி ஆக்கி காய்கறி வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் தட்டி உள்ளே போட்டு கருவேப்பிலை போட்டு வச்சுட்டாங்கன்னா அது அப்படியே ஊறி ஊறி இரவு 12 மணி நேரத்தில் அந்த தீய வாயுக்களை நச்சு வாயுக்களை வெளியே போயிடும். அந்த நீரை மட்டும் அருந்துவாங்க, அருந்தி உடல் உழைப்பு செய்தாங்க. அப்போ உணவு தேவை மிக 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 குறைவாக இருந்தது. இன்னைக்கு அப்படி இல்லை, உணவை வைத்துக் கொண்டு தான் விபச்சாரம் நடக்கிறது. எல்லா உணவு வியாபாரிகளும் விபச்சாரிகளாக மாறிவிட்டார்கள். குழந்தைகளுக்கு அடுத்து குட்டிச்சாவாகிறவர்கள் இந்த உணவு விபச்சாரிகள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. உணவு என்பது விபச்சாரம் தான். எந்த விதமான கிடையாது. தேவையில்லாத தூண்டி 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 அதை சாப்பிடு இதை சாப்பிடு உணவு வியாபாரிகளும் விபச்சாரிகளாக மாறிவிட்டாங்க நேரம் கெட்ட நேரத்துல. இதெல்லாம் வந்து அந்த உணவை வைத்து வியாபாரம் செய்யறது அவனுக்கு மான வெக்கம் சூடு சுரணை கிடையவே கிடையாது யாருக்குமே. அது உடம்புக்கு ஆரோக்கியம் என்பது கொஞ்சம் கூட தெரியாது. இதுதான் ஏழாம் அறிவு. அதை நீங்க தடை செய்ய முடியாது. உங்களுக்கு வேணும்னா நீங்க தான் நல்லதை தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். தீய பழக்கம் தான் தெருவெங்கும் விற்கப்படும், நல்ல பழக்கம் எங்கேயுமே கிடையாது. தூய தண்ணீர் தான் நல்ல பழக்கம். பசிதாகத்தை கட்டுப்படுத்தி வாழ்வதுதான் ஏழாம் அறிவு. ஆகையினால தொடர்ந்து நான் உலகத்துல ஒரே ஆளா இருந்து அது போராடிட்டே இருக்கேன். இது என்னால் கண்டுபிடிக்கப்பட்டதில்லை, என்னோட ஆசிரியர் வெங்கடேசன் என்கிற மாபெரும் விஞ்ஞானியால் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆகையினால நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். இதுல பாத்தீங்கன்னா இதுல ஒரு முக்கியமான அந்த கருத்து சொல்ல நிறைவு செய்கிறேன். ஆரோக்கியத்திற்கும் உணவிற்கும் எந்த தொடர்பும் இல்லை. சரி, நாம் இந்த ஆரோக்கியம் கெட்டு போனதுக்கு அப்புறம் ஒன்னா நம்ம மூலிகை என்கிற ஒரு மருந்து சாப்பிடுவோம், குடிகை என்கிற ஒரு மாத்திரைகளை சாப்பிடுவோம், கடுமையான நச்சு உப்புக்கள் என்கிற மெடிசனை சாப்பிடுவோம். அப்ப மெடிசன்ஸ், பில்ஸ், ஹெர்பல்ஸ் இந்த மூணு தான் இருக்கு. இது போக ஸ்டீராய்டுன்னு ஒன்று இருக்கு. இதெல்லாம் நாலும் சேர்ந்துதான் இந்த உணவை நம்ம உடம்பு கெட்டு போச்சுன்னா, ரத்தம் கெட்டு போச்சுனாவே நம்ம அதை சாப்பிட்றோம். இது மருத்துவத்தை மேற்கு நாட்டு மருத்துவத்தால் பரிந்துரைக்கப்படுகிறது. ஆனால் அந்த மருந்துகள் நோய்களுடைய பக்க விளைவை அழுத்தி வைத்து நோய்களை அதிகமாக்கும். அதில் பார்த்தீங்கன்னா total reliance on pills, potions, medicines or herbal cures merely perpetuates the problem by suppressing the symptom. அதாவது மாத்திரைகள், மருந்துகள், மூலிகைகள், மாத்திரைகள், மருந்துகள், மூலிகைகள் மாத்திரைகள், மருந்துகள், மூலிகை வைத்தியங்கள் ஆகியவற்றை முழுக்க நம்பியிருப்பது தவறு. ஆகியவற்றை முழுக்க நம்பியிருப்பது தவறு. முழுக்க நம்பியிருப்பது தவறு. அந்த நம்பிக்கையும் பழக்கமும் நோயின் அறிகுறிகளை மறைத்து வைத்து நோயை அதிகமாக்குவதில் ஈடுபடுகின்றன. இப்படித்தான் மருத்துவர் சொல்றாங்க. அந்த மருத்துவர் பேர் ரிச்சர்ட் சாமியஸ் MD, America மருத்துவர். இன்னொரு மருத்துவர் பேரு செக்ஸ் டெரின் MS. அவர் ஹிப்னாட்டிக் படித்தவர், ஹிப்னாட்டிசம் படித்தவர். இன்னொருவர் MD படித்தவர். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து தன்னுடைய ஆராய்ச்சி நூலான, உலகத்திற்கான பொதுவான நூலான ஹீலிங் வித் மைண்ட் பவர்ங்கிற நூல் எழுதுறாங்க. இதுதான் ரொம்ப முக்கியமானது. அதில் அவங்க சொல்றாங்க, அந்த ஹீலிங் வித் மைண்ட் பவர் என்ற நூலில் அது இருக்கிற செய்திகள் இந்த புத்தகத்தில் எடுத்து போட்டாச்சு. வெங்கடேசன் ஆராய்ச்சிக்காக எடுத்து போட்டார். ஏன்னா இந்த புத்தகத்தை படித்து தான் தன் உடம்பை கரைக்க தன் சொந்த மருத்துவராக மாத்துறாரு. அதாவது கடுமையாக 8 ஆண்டுகள் பாதிக்கிட்டு உடம்பு தனக்குத்தானே இருக்கிற சக்கரை நோய் உலகத்தில் முதல் முறையாக மூட்டு வலி, முழங்கால் வலி, சக்கரை நோய், கண்ணில் இருக்கிற கண் பிரச்சனை, இது பல வகையான நோய்களை தனக்குத்தானே யோக முறையை பயன்படுத்தி, பரிணாம அறிவியலை பயன்படுத்தி, மன வலிமையை பயன்படுத்தி, பகுத்தறிவை பயன்படுத்தி, கடைசியில இயற்கை ஆற்றலை பயன்படுத்தி தன் உடம்பை மாற்றி காட்டினார். எனவே BE mechanical engineer. எப்படி செய்ய வேண்டும், எவ்வாறு செய்ய வேண்டும், ஒரு அறிவியலை எத்தனை முறை ஆராய்ச்சி பண்ணணுங்கிறதெல்லாம் பண்ணிட்டு தான் உலகத்துக்கு சொல்றாரு. நான் 100 முறை என்னால் சாதாரண உணவு உண்டு பார்த்து சரி செய்து கொண்டேன். சாதாரண உணவை 100 முறை உண்டு பார்த்து நான் சரி செய்து கொண்டேன். என்னுடைய சோதனை என்பது வெட்ட வெளிச்சமானங்கிறது. இது வந்து மருத்துவ ரீதியாக, அறிவியல் ரீதியாக, மெய்யறிவியல் ரீதியாக, அரசு ரீதியாக நிரூபிச்சிருக்காரு. ஒரு மெடிக்கல், ஒரு மருத்துவ ஆய்வு என்பது அரசாங்கம் ஒப்புக்கொள்ளப்பட்ட மருத்துவ ஆய்வு தான். குறிப்பாக மருத்துவர்களால் தான் இவரோட உடம்பு ஆராய்ச்சி பண்ணப்பட்டது. ரோட்டரி சங்கத்தின் சார்பாக ரோட்டரி சங்கத்தில் இருக்கிற மருத்துவர்களால் இவர் ஆராய்ச்சி செய்யப்பட்டார். இதெல்லாம் 10வது பாடத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நான் முடிச்சுக்கிறேன். இந்த புத்தகத்தில் புரிந்து கொண்டு, இந்த புத்தகத்தை, இந்த ஹீலிங் வித் மைண்ட் பவர் என்ற புத்தகத்தை புரிந்து கொண்டு நீங்க எந்த அளவிற்கு முயற்சிக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நோய் வந்தால் எப்படி எதிர்கொள்வது என்ற உணர்ச்சியை நீங்கள் அடைவீர்கள். நீங்கள் அடைவீர்கள். நீங்களே உங்களுக்கு வைத்தியராக இருப்பதில் பெரிய மதிப்பு உண்டாகும். நீங்களே உங்களுக்கு வைத்தியராக இருப்பது பெரிய மதிப்பு உண்டாகும். அதில் அழகும் சுதந்திரமும் இருக்கிறது. நீங்கள் யாராக இருக்கிறீர்கள், என்னவாக இருக்கிறீர்கள், நீங்கள் யாராக இருக்கிறீர்கள், என்னவாக இருக்கிறது அது முக்கியம் இருக்கு என்றுதான் முக்கியம். உணர்வதன் மூலம் நீங்கள் யாராக இருக்கிறீர்கள், என்னவாக இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் உணர்வதன் மூலம் நீங்கள் ஆரோக்கியத்தின் பக்கத்தில் மெல்ல மெல்ல நெருங்குகிறீர்கள் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தின் அருகில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் நெருங்கிக் கொண்டு இருப்பீர்கள்.
நான் எழுதும் குறிப்பு, இதை படிச்சுட்டு வெங்கடேசன் சொல்றாரு, ஒரு டாக்டரும் ஒரு மனோ தத்துவ நிபுணரும் சேர்ந்து கொடுத்த மேற்படி கருத்துக்கள் உணவில்லாமல் வாழும் கலை யோகமுறை என்ற இந்த புத்தகத்திற்கு பொருந்தும். இதை கற்பதால் ஏற்படும் நன்மைகள் இவை தெரிவிக்கின்றன. மனதின் பூரண ஒத்துழைப்போடு, மனதின் ஒத்துழைப்புடன் ஒன்றும் செய்ய முடியாது. ஆசிரியர் பார்வை வேணும், மனதினுடைய பார்வை வேணும், தேடல் வேண்டும், விழிப்புணர்வு வேண்டும். இதெல்லாம் இது தொடர்ந்து தேடிட்டே இருக்கணும். ஒரு நாள்ல நீங்க ஆரோக்கியத்தை பெற்றுவிட முடியாது. ஆரோக்கியத்தை தக்க வைப்பதற்கு நீங்கள் 100 ஆண்டுகள் போராட வேண்டும். ஆரோக்கியம் 6 மாதத்தில் கிடைத்துவிடும். ஆனால் அதை தொடர்ந்து தக்க வைக்கணும்னா நீங்க 100 ஆண்டுகள் தூய்மை செய்ய வேண்டும். நீ தனித்து தான் தூய்மை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் இயற்கை உங்களுக்கு ஆற்றலை கொடுக்கும். ஆகையினால எவ்வளவு ஒரு கடுமையான நோயாக இருந்தாலும், எவ்வளவு வகையான நோய்கள், எவ்வளவு வகையான கொடுமையான நோய்கள் உங்கள் தாக்கப்பட்டிருந்தாலும், நீங்கள் இந்த உணவில்லாமல் வாழும் கலை என்கிற நீர் உணவு முறையை பயன்படுத்தி, தேவைப்படும் பொழுது அன்னப்பாதை தூய்மை செய்கின்ற சாதாரண உணவை பயன்படுத்தி, நீர் உணவை பயன்படுத்தி சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். அப்படி செய்துகின்ற பொழுது உங்களுக்கு சாதாரண உணவுகளால் கெட்டுப்போன ரத்தம், சாதாரண உணவுகளால் கிடைக்காத எதிர்ப்பாற்றல் சுத்தத்தின் மூலமாக எதிர்ப்பாற்றத்தை உருவாக்கிக் கொள்ள முடியும். ஆகினால் எய்ட்ஸை நிரந்தரமாக ஒழித்து விட முடியும். நாம் சாப்பிடுகின்ற ஸ்டார்ச் தான் உள்ளே இருக்கிற தீய கிருமிகளுக்கு உணவாக இருக்கிறது. அந்த கிருமி தான் புற்றுநோய் உண்டாக்குகிறது. அந்த கிருமிதான் எய்ட்ஸினை உண்டாக்குகிறது. அந்த கிருமிதான் வாதநோய் உண்டாக்குகிறது. அந்த கைதான் immunity deficiency syndrome, acquired immunity deficiency syndrome என்று சொல்லக்கூடிய அந்த எய்ட்ஸ் நோயை உருவாக்குறதும் சாதாரண உணவு தான். ஆகினால் நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும், அறிவியலை புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.